வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை வந்து நோட் பண்ணி அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் உள்ள செவ்வாய், ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது, அதுவும் செவ்வாயோட வந்து சனியுடைய சாரத்தில் போய் வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயங்கள், குழந்தைகள்கிட்ட தர்க்கம் பண்ணுறது, எமோஷன் ஆகுறது, தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் ராங் ஸ்டெப் வைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம். அதனால் நமக்கு மன காயங்களும், ஐயோ என்னடா தெரியாதனமாக வந்து உள்ள தலையை விட்டோமேங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கிறது. ஸோ ஆறில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயமோ அதுவும் அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது எட்டில் போயிட்டு இருக்கு சுக்கிரன். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும்போது குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒர்க் பண்ணுற லேடிஸ் வந்து ஏதாச்சும் நம்மளை எகென்ஸ்டாக பண்ணால், நீங்களே லேடியாக இருந்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற ஸ்பேஸில் வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கல்கள், டென்ஷன்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியினுள்ள தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் மைண்டில் வந்து ஏதோ ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ் ஏறுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். மாமியார் மாமியார் சம்மந்தமான விஷயங்களை வச்சு பேசுகிறது, க வாக்குவாதம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா வந்து அதெல்லாம் வரும், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்தோம். குழந்தைகள் விஷயங்களாலும் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வரும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பேசும்போது இப்படி நமக்கு டைம் இப்படி இருக்குது, நம்ம எமோஷன் ஆகுன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா வந்து செவ்வாய்ங்கிறது வந்து நீச்சமாக உங்கள் ராசியிலே இருக்கும், இந்த மாதிரி சிக்கல்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்க சூரியனும் எட்டில் இருக்கும்போது ஒரு வேலையில் ரொம்ப கவனம் இருக்கணும். பாசஸ் நிறைய நெருக்கடிகள் கொடுப்பாங்க, ஒரு டென்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று பன்னிரெண்டாம் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருந்து அதுவும் கேதுல போகும்போது நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, வேலையில் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய நெருக்கடிகள், இங்கே போவோம் அங்கே போன்ற நெருக்கடிகள், ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நரசிம்மர் வழிபாடு இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிஞ்சதுன்னா வந்து ஏதாவது சின்ன குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது, ஏதோ கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக ஒர்க் ஆகுன்றதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியான சுக்கிரன், நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தாயார் மற்றும் நண்பர்கள், மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம், ஒரு எமோஷனான விஷயங்களை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அது வந்து நமக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ராசியில் குழந்தைகளை நினச்சி நிறைய ஃபீல் பண்ணுவோம். என்னடா இந்த குழந்தை இப்படி பண்ணுதுங்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் அதிபதி தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய சங்கடங்கள், ஒரு டென்ஷன்ஸ் வரும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா வார்த்தையை விட்டுருவோம். ஏன்னா சனி செவ்வாயோடைய காம்பினேஷன் போது கபாலு எமோஷனாகி கத்துறது, திட்டுறது மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ அவர் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப ப்ளஸ் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஆறில் உள்ள அதிபதி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் குரு தசாபுத்தி அந்த நல்ல லாபங்கள் இருக்கும். பட் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அது நட்சத்திர சாரத்தில் வந்து குருவுடைய ஸ்டாரில் இருக்கும்போது திடீர் லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்து அது அதிகமான லாபம் இல்லாமல் ஒரு வர லாபத்தில் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தான் வரும். மற்றெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வேலையெல்லாம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து மனக்காயங்கள் இருக்கும். மாமியார் சம்பந்தமான விஷயங்கள் மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள், தாயார் தாயார் சார்ந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கணும். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கும்போது ரெண்டு ஆறு ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் பட் அது வந்து எட்டாம் அதிபதி எட்டில் உள்ள சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனம் இருக்கணும். பெண்கள் வந்து நம்மளை கொஞ்சம் தரக்குறை ஏடாகூடமாக வந்து நம்மளை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் அவமானங்கள் பெண்களால் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கணும். இல்லைன்னா உங்களை வந்து வச்சு யாராச்சும் வந்து ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பிரயாணங்களை ஏற்படுத்தும். தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் அவமானங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் அவமானப்படுறது, தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. மாமியார் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் அவமானங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். ஸோ பார்த்து நடந்துங்க. ஏன்னா வந்து என்னடா நம்மளை இந்த மாதிரிலாம் இன்சல்ட் பண்ணுறாங்களோங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு, ஸோ கடக லக்னத்துக்கு வந்து ராகுங்கிறவர் வந்து ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ போகிறது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும், அது எட்டில் இருக்கணும், ரொம்ப எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ பிரயாணங்களில் ரொம்ப கவனம் தேவை. வெளிநாட்டில் இருக்கலாம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும். ஸோ ராகு தசாபுத்தி இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்களா. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்கள். ஸோ குரு பதினொன்றில் இருக்கும், நல்ல லாபங்கள், வேலை வேலை சம்பந்தமான விஷயம் வெளிநாட்டில் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தினா புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், இவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பக்கத்து சீட்டுக்காரன் நம்மளை போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், அதனால் எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமான. பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஒதுங்கி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து கே கேது தசா வந்து கேது வந்து மூன்றிலிருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சின்ன சின்ன கலகங்கள் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு ஏதாவது டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து நெருக்கடிகளோட கொஞ்சம் அங்கங்கே அலையிறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறமா வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் எட்டில் இருக்காருங்க. ஸோ நாலு பதினொன்றாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது தாயார் மற்றும் நண்பர்கள் மூத்த சகோதர சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக இருந்து ஐயோ என்னடா அது எமோஷன் பண்ணுறாங்களே மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லை வேலை விஷயங்கள், ஸோ வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த வேலை விஷயங்கள் வந்து ஒரு எமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம். வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை விஷயமா சார உள்ளுக்குள்ளே வந்து அந்த இறைவன் வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Week so tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போகுதுங்க. ஸோ அதுவும் வந்து மீன ராசியில் வரப்போகுது. ஸோ மீன ராசியில் வரும்போது வந்து சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகிற அந்த மூமெண்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வந்து, பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இருபத்தஞ்சிலேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும்போது கடல் கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்படுற, ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம் வருமானம்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்டர் ஆகி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு ஒரு மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளிநாடு தொடர்பான விஷயம் டோட்டலாக வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி, தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுகின்ற அபாயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இது காலபுருஷனுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம்ன்றனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும். அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து இந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல். இது வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கும்? ஸோ மேஜராக வந்து இது பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளே அந்த ஒரு ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நம்ம நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் அந்த ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் வரணும். ஸோ அந்த சனி புத்தி அந்தரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஸ்டிக்காக வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குருமார்கள் நிறைய குருமார்கள் பார்த்திங்கன்னா அந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்குவேன், சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டமாலி வெளியில் வந்து வெடித்து அவங்க மேலே கேஸ் போடுறது, உள்ள தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு, அது ஒரு விஷயம். இல்லை எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷனல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம், அவர் உள்ள தூக்கி போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுது. ஆனால் அது ஒரு ஒரு மாதம் தான் இருப்பார், சொல்ல முடியாது. பட் உள்ளே போவாங்க, உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். ஏன்னா வந்து இது வந்து ம சம்மந்தமே என்ன, செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்மந்தமான விஷயங்கள் டிசீஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனினாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும். அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ராகுவோடய சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஓகேங்களா? சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாகிற மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம். ஸோ இது வந்து மார்ச் இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பேச்சே ஆகிடும். பேச்சே இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும். ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன். பட் இதோட பாதிப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு அந்த ஷேக் இருக்கும். அது ஒரு ரெகுலர் லைஃப் வந்துடும், அவ்வளோதான். <laughs> ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம். ஸோ நல்லதே நடக்கும். நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.